natrinai padal. நெய்தல் மடல் சாய்த்தாள் பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை பருவ வரவின்கண் பண்டு நிகழ்ந்தோர் குறிப்புணர்ந்த தலைவன் அதனைக் கண்டு தாங்ககில்லானாய் மீள்கின்றான். தேர்ப்பாகற்குச்சொல்லியது. பாடியவர் பெயர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் தேர்ப்பாகன். அறிதலும் அரிதியோ பாகப் பெருங்கடல். எரிதிரை கொழீஇய எக்கர் வெறிகொள். ஆடு வரி அலமன் ஓடுவயின் ஆற்றாது. அசைஇஉள் ஒழிந்த வசைதீர் குறுமகட்கு. உயவினன் சென்று யான் உள் நோய் உரைப்ப. மறுமொழி பெயர்த்தல் ஆற்றாள் நறு மலர். ஞாழல் அம் சினை தாழ்நற் கொழுதி. முறி திமிர்ந்து உதிர்த்த கயல். அறிவு அஞர் உருவி ஆய் மடநிலையே. பாகனே, பெரிய கடலின் மோதுகின்ற திரையாலே கொழிக்கப்பட்ட மணன் மேட்டில் நறுமணம் வீசாநிற்ப விளையாடுகின்ற புள்ளிகளையுடைய ஞெண்டை பிடிக்குமாறு சென்றவழி அஞ்ஞெண்டு ஓடுமிடத்தே பின் தொடர்ந்து செல்ல ஆற்றாது களைப்புற்று அதன்மீது சென்ற விருப்பம் நீங்கியிருந்த குற்றமற்ற இளமையுடையாளிடத்து இப்பொழுது வருந்துகின்றேனாகிய யான் சென்று என் உள்ளத்தின் கண்ணேயுள்ள வினைவயிறு செல்ல வேண்டிய கவர்ச்சியைக் கூறிய அளவிலே மறுமொழி கூறுதற்கு நாவெழாமையால் ஆற்றாளாய் நறிய மலரையுடைய ஞாழலினது தாழ்ந்த அழகிய கிளையிலுள்ள பூங்கொத்தைக் கொய்து அதனோடு இளந்தளிரையும் சேரப் பிசைந்து உதிர்த்த கையுடையளாகி அறிவு மயக்கமுற்றவளின் அழகிய மடப்பத்தினிலையை நீ அறிந்திருத்தலையும் உடையையோ? உடையையாயின் அதற்கேற்றபடி கடவுவாயாக. natrinai padal தலைவன் ஒருவன் தலைவியின் பிரிவுத் துயரை பாகனிடம் கூறுகிறான். பெரிய கடலின் மணல் மேட்டில் நண்டை பிடிக்க முடியாமல் களைத்திருந்த தலைவியிடம் தன் காதலைச் சொல்லச் சென்றான் தலைவன். ஆனால் தலைவி பதிலளிக்க முடியாமல் ஞாழல் மரத்தின் பூங்கொத்துகளை பிசைந்து உதிர்த்தாள். அவளது அந்த மடமை கலந்த துயரத்தை பாகன் அறிவானா என தலைவன் வினவுகிறான். தலைவியின் பிரிவுத் துயரும் தலைவனின் ஏக்கமும் பாடலில் வெளிப்படுகின்றன. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.